ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் நான் உம் மீது பற்றுடையவன். உம் ஊழியனை காத்தருளும், நீரே என் கடவுள், நான் உம் மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். திருப்பாடல் எண்பத்தி ஆறு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, எளியவர்களாகிய நாங்கள், வறியவர்களாகிய நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் பத்திரமாய் வைத்து, இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் உமக்கு நன்றி சொல்ல, உம்மை ஆராதிக்க எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துக்கள் விபத்துக்கள் இருந்தும் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. எங்களை பா நீர் உம்முடைய சிறகுகளுக்குள் மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. சத்துருவானவன் எங்களை நெருங்காதபடி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டதற்காக நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களும் கொடுத்து எந்த நிலையிலும் அப்பா நாங்கள் விழுந்து விடாமல் எங்களை தூக்கி நிறுத்துவதற்காக நன்றி. உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நீர் ஒருவரே பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா நீர் எங்களை நடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம்? நீரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர், எங்கள் துதிக்கு பாத்திரர். நீர் ஒருவரே துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். நீர் ஒருவரை எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவர். எங்கள் பாவத்திலும் எங்கள் பலவீனத்திலும் எங்கள் இயலாமையிலும் எங்கள் தோல்விகளிலும் எங்கள் மேடு பள்ளங்களிலும் அப்பா நீரே எங்களை தூக்கி சுமக்கிறவர். உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் எங்களை தாங்குகிறவர். உம்முடைய வலிமை வாய்ந்த புயத்தினால் எங்களை தூக்கி ஒவ்வொரு நாளும் எங்களை இடைகட்டுகிறவர். எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் காயங்களை ஆற்றி எங்கள் இருதயத்திற்கு கட்டு போடுகிறவர். பலவீனங்களை நீக்கி பலனாய் வருகிறவர். திடத்தையும் ஆற்றலையும் தருகிறவர். சக்தியையும் அப்பா இந்த உலகத்திற்குள்ள எல்லா போராட்டங்களையும் போராடி வெற்றி பெற தேவையான பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் எங்களை நிரப்புகிற எங்கள் பரலோக தகப்பனையா, நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை நிரப்பவில்லை என்றால் அப்பா நாங்கள் பலவீனமாகி விடுவோம், கீழே விழுந்து விடுவோம், சரிந்து விடுவோம். எங்கள் கால் அடி சறுக்கி நாங்கள் கீழே விழுந்து விடுவோம். ஒரு ஒரு விசை உம்முடைய இரக்கமிகு பிரசன்னத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே.
நீர் செய்த நன்மைத்தனத்திற்கு அப்பா நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் நன்றி போதாதாப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் முழு சக்தியோடும் அன்பு செய்வாயாக என்ற வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் உம்மை ஒருமனதாய் அன்பு கூறுகிறோம், உம்மை நேசிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் விண்ணக தூதர் கூட்டத்தினரோடும் இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை, அதிகாரமுள்ள நாமத்தை அறிக்கையிட்டு துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அப்பா, நீர் எங்களோடு வாழும் பொழுது எங்களுக்கு பயம் இல்லை, எங்களுக்கு அச்சம் இல்லை, எங்களுக்கு கலக்கம் இல்லை. உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை தாங்கும் பொழுது நாங்கள் கீழே விழமாட்டோம் ஐயா. அறிக்கையிடுகிறோம் அப்பா. இதோ நீர் எங்களை விட்டு விலகினால் மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி விடுவார்கள். அப்பா, நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றால் பலனற்று போய்விடுவோம், சோர்ந்து போய்விடுவோம், வெறுமையாகி விடுவோம், தனிமரமாகிடுவோம். அப்பா, நாங்கள் தனிமையில் இருந்தாலும் வெறுமையில் இருந்தாலும் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் உம்மோடு நாங்கள் இருக்கும் பொழுது, உம்முடைய கரம் எங்களை தூக்கி சுமக்கும் பொழுது அப்பா நாங்கள் பலனுள்ளவர்களாக திடனுள்ளவர்களாக மாற்றப்படுவோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய வருகையை ஏதோ எங்கள் உள்ளத்துல நீ வர வேண்டும், நீர் எங்களோடு தங்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சித்து இந்த ஜெப வேளையில் நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையை கொடுத்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். எங்கள் தாய் திருச்சபையோடு இன்றைய நாளில் புனித மகதலான் மரியாவுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடும்படி அப்பா இந்த புனிதையின் வழியாக எங்களுக்கு அநேக பாடங்களை நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பாவி பெண் என்று சமுதாயத்தினால் முத்திரையிடப்பட்ட பா பார சமுதாயத்தினால் முத்திரையிடப்பட்ட சமுதாயத்தினால் வெறுத்து ஒதுக்கி தள்ளப்பட்ட அந்த சகோதரியை நீர் தேடி வந்தீர். அப்பா உம்மை வெளிப்படுத்தினீர், உம்முடைய உயிர்த்தெழுதலின் சாட்சியா நீர் மாற்றினீர். உண்மையாய் உம்மை தேடுகிற ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் எப்படி உம்மை வெளிப்படுத்துகிறீர் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். யோவான் நற்செய்தி இருபதுல ஏதோ இன்றைய நாள்ல நாங்கள் சிந்திக்கின்ற இறை வார்த்தையில ஏதோ உம்முடைய கல்லறை காலியாக இருப்பதை காண்கின்ற மகதலேன் மரியாள் துடிதுடித்து போகிறாள். சீடர்களிடம் விரைந்து சென்று அதை அறிவிக்கிறார். அவர்களும் வந்து பார்க்கிறார்கள். ஆனால் சீடர்கள் வீடு திரும்பினார்கள். மகதலா மரியா கல்லறைக்கு அருகில் வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் என்று படிக்கிறோம். மற்ற சீடர்கள் போய்விட்டாலும் கல்லறையை விட்டு நீங்காமல் நின்ற இந்த பெண்ணின் இருதயத்தில் அப்பா போ உம்முடைய பரிசுத்த அன்பு அளப்பரியது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடியும் காண இயலாத கட்டத்தில் கூட தேடிக்கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். கண்ணீரும் கம்பளையுமாய் தேடுகிறார். அவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களே என்று எண்ணிக்கொண்டே தேடுகிறார். இதனால் தான் உயிர்த்த ஆண்டவராகிய நீர் இதோ உம்மை முதலில் அவருக்கு வெளிப்படுத்துகிறீர். மூன்று ஆண்டுகள் உம்மோடு வாழ்ந்த உம்மோடு பயணித்த அப்பா உம்முடைய அன்பு சீடர்கள் யாவருக்கும் உம்மை வெளிப்படுத்தாமல், ஒருவருக்கும் உம்மை வெளிப்படுத்தாமல் அப்பா இறுதி வரை முயல்பவனே மீட்பு பெறுவான் என்று சொன்னு உண்மையின் ஊற்று நீர் உரைத்தது போல இறுதி வரை உம்மை தேடின, உம்மை பற்றி கொண்டிருந்த அப்பா இது அந்த மகதல மரியாவுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, மகதல மரியாவை போல நாங்களும் உம்மை முழுமையாக தேடுகிறோமா என்று சொல்லி இது எங்களை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறீர். மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனத்துல அனைத்திற்கும் மேலாக ஆண்டவரை அவருக்கு ஏற்புடைய காரியங்களை நாடணும், அப்பொழுது மற்ற எல்லாம் எங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே. அப்படியாக மகதலேன் மரியாவை போல எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் உம்மை அன்பு செய்யவும், உம்மை கண்டுணர்ந்து கொள்ளவும், உம்மை எங்களுடைய வாழ்க்கையில் உயிருள்ள தெய்வமாக உணர்ந்து கொள்ளவும், புரிந்து கொள்ளவும், அறிந்து தெரிந்து கொள்ளவும், அனுபவிக்கவும் அப்பா நாங்களும் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. வாஞ்சித்து எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எல்லா சூழ்நிலையிலும் எவ்வேளையிலும் அப்பா நீர் மாத்திரமே எங்களோடு கூட நிலைத்து நிற்கிற உள்ள தெய்வம் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை மட்டுமே இறுக பற்றி பிடித்து கொண்டு எல்லா சூழ்நிலையிலும், எல்லா பலவீனத்திலும், எல்லா சோர்வுகளிலும், எல்லா அசதிகளிலும், எல்லா விதமான வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளிலும், மேடு பள்ளங்களிலும், கரடுமுரடான பாதைகளிலும் அப்பா உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓட எங்கள் பாதைகளை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. நீரே எங்களுக்கு பாதுகாப்பாளராக, நீரே எங்களுக்கு உற்ற துணையாக, நீரே எங்கள் ஆத்தும நேசராக, எங்கள் மணவாளராக, எங்கள் தனிமையில் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவராக, எங்கள் குறைவில் எங்களுக்கு நிறைவு தருகிறவராக அப்பா எங்களோடு கூட உடன் பயணிப்பீராக. இரண்டு ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பல்வேறு பாரங்களோடு, சிலுவை பாடுகளோடு, துன்ப துயரங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக. தெய்வீக கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான சாத்தானின் தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு இருதயங்களையும் ஆளுகை செய்வதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் பூரண சுகத்தையும் பூரண விடுதலையும் உம்முடைய நாமத்தினால பெற்றுக்கொள்வார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வெறுமைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இழப்புகள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், கைவிடப்பட்டிருக்கிற நிலைமைகள், ஏமாற்றப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள் யாவற்றிலும் உம்முடைய உடனிருப்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுவதாக. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி உம்மை இறுக பற்றி பிடித்து கொண்டு அப்பா உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழக்கூடிய பரலோக வல்லமையினால உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நீர் முத்திரையிட்டு மூடி பாதுகாத்துக் கொள்வீராக. உலகமோ உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களோ தீமைகளோ உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்றைய நாளில் மரித்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இழப்பை சந்தித்திருக்கிற பிள்ளைகள் நிறைவை பெற்றுக் கொள்வார்களாக. அப்பா இந்த நாளில் உம்மண்டை வந்திருக்கிற பிள்ளைகள் உடைய பரலோக வான்வீட்டிலே நிறைவாழ்வை பெற்றுக் கொள்வார்களாக. ஆபத்தின் மூலமாக, விபத்தின் மூலமாக, வியாதியின் மூலமாக அப்பா இன்னுமாய் கூட தகுந்த தயாரிப்பின்றி அகால மரணத்தை சந்தித்திருக்கிற பிள்ளைகள் உடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு உடைய பரலோக வான்வீட்டில் எல்லா தூதர்களோடும் தாய் கன்னிமரியாளோடும் உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை அனுபவிப்பார்களாக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவருக்காக காத்திருப்போர் ஒரு நாளும் வெட்கமடையார் என்பதை உணர்ந்து கொள்ளும்படி ஏற்ற வேளையில் உம்முடைய ஆசீர்வாதத்தின் கதவுகளை நீர் திறந்து விடுவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா உள்ளத்து வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் யாவற்றையும் உம்முடைய இரக்கத்தினால் நீர் நிறைவேற்றி தருவீராக. பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.